வணக்கம் நண்பர்களே, தூத்துக்குடி மாவட்டம் பாஞ்சாலங்குறிச்சியில் அருள்மிகு ஸ்ரீ வீர சக்கதேவி ஆலய 63வது திருவிழாவை முன்னிட்டு நடத்தப்படும் மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் ஞாயிற்றுக்கிழமை, நேரம் காலை 6 மணி. சாலை பாஞ்சாலங்குறிச்சி வீரபாண்டிய கட்டபொம்மன் சந்ததியர் குடியிருப்பு. நடுமாடு 8 மைல் நுழைவு கட்டணம் 1000. முதல் பரிசு 71,068, இரண்டாம் பரிசு 61,068, மூன்றாம் பரிசு 51,068, ஆறுதல் பரிசு 10,068. சிறிய மாடு 6 மைல் நுழைவு கட்டணம் 700. முதல் பரிசு 51,067, இரண்டாம் பரிசு 41,067, மூன்றாம் பரிசு 31,067, ஆறுதல் பரிசு 7,067. பூஞ்சிட்டு மாடு 5 மைல் நுழைவு கட்டணம் 400. முதல் பரிசு 31,067, இரண்டாம் பரிசு 21,067, மூன்றாம் பரிசு 11,067, ஆறுதல் பரிசு 5,067. கொடிப்பரிசு முதலில் கொடி வாங்கும் சாரதிக்கு பெரிய மாட்டில் 3000, சிறிய மாட்டில் 2000, பூஞ்சிட்டு மாட்டில் 1000 வழங்கப்படும். தங்களை அன்புடன் வரவேற்கும் மாட்டு வண்டி பந்தய சங்கம், தூத்துக்குடி மாவட்டம்.